ஆகா, ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, மக்களை பதர் என்று அழைக்கிறார். யாருங்க மக்கள் பதர்? பதர் என்றால் நெல்லோடு அருகில் விளையக்கூடிய பயனில்லாத ஒரு செடி. அந்த செடியை நாம் பதர் என்று அழைக்கிறோம். அப்படி மக்களில் பதடி, மக்களில் பதராக இருப்பவர்கள் யார் தெரியுமா? யார் ஒருவர் பயனில்லாத சொற்களை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறாரோ அவர் மக்களில் பதர் என்று திருவள்ளுவர் ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் பதர்களாக இருந்து விடாதீர்கள், மக்களில் பயனுள்ளவர்களாக இருந்து விடுங்கள். எப்படி சார்? யார் ஒருவர் தொடர்ந்து பயன் தரக்கூடிய சொற்களை பேசுகிறாரோ அவரே பயனுள்ள மனிதர், அவரே மனிதர். ஆக நீ மனிதனாக இருக்க வேண்டுமானால் நீ தொடர்ந்து பயனுள்ள சொற்களை மட்டுமே பேச வேண்டும் என்று ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா. மொய்தீன் பாஷா. நன்றி.